ஓம் நம சிவாய. குருவல்க குருவே துணை. ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மாந்திரீக கலையில் சகல விதமான சித்துக்களையும் ரொம்ப அதிவேகத்தில் செய்கிறதுக்கு மாந்திரீகர்கள் தங்களுடைய சொந்த அனுபவத்தில் பயன்படுத்தி வரக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த அண்டக்கரு. இது எப்படி செய்கிறது, இது என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய அந்த மாந்திரிக தொழிலில் இருக்கிறவங்களும் சரி, அதே மாதிரி ஒரு சில Arulvakku குறி சொல்கிறவங்களும் சரி, நிறையா பேர் கேட்குறது என்னென்னா, சாமி இந்த மாதிரி நாங்கள் வந்து சகல விதமான சித்துக்களும் செய்கிறதுக்கு எதனாவது விஷயம் இருந்தால் சொல்லிக் கொடுங்க. நாங்களும் என்னென்னமோ பூஜை முறைகள்லாம் செய்து பார்க்குறோம், என்னென்னமோ மைமுறைகள்லாம் அரைச்சி பார்க்குறோம், எந்த ஒரு பிரயோஜனமே இல்லை சாமி. நாங்களும் நிறையா பக்கம் போய் என்னென்னமோ மாந்திரிக பயிற்சியெல்லாம் எடுத்து பார்க்குறோம், ஆனால் எதுவுமே அனுபவத்துக்கு வர மாட்டேங்குது சாமி. இதுக்கு என்ன சாமி பண்ணுறது, இதுக்கு ஏதாவது வழி இருந்தால் சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. உங்களுக்காகத்தான் நான் இந்த மறைக்கப்பட்ட ரகசியத்தை முழு விளக்கத்தோடு நான் சொல்கிறேன். சரிங்களா? இது வந்து சித்தர்கள் நூட்களில் ரொம்பவுமே வந்து மறைமுகமாக சொல்லப்பட்ட விஷயங்கள் இதெல்லாமே. ஏன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து குரு இல்லாத வித்தையும் இல்லை, கரு இல்லாத ஆட்டமும் இல்லைன்னு சொல்லி சித்தர்கள் நூட்களில் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ அது இல்லாமல் இன்றைக்கி நிறைய பேர் வந்து மாந்திரீகம் பண்ணுறோம், மாந்திரீக கலையில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ப பலவிதமான பூஜைகள், பலவிதமான சித்து பிரயோகங்கள் எல்லாம் செய்து செய்து பார்க்குறாங்க. ஆனால் செ சொல்லக்கூடிய அளவுக்கு அதுக்கு உண்டான பலன்கிறது ஏற்படுத்த மாட்டேங்குது அப்படிங்கிறது தான் இங்கே வந்து ஒரு நிதர்சனமான உண்மைங்கிறத நம்ம சொல்லணும். சரிங்களா? அப்படியான ஒரு சித்தர்கள் வந்து மறைமுகமாக சொல்லப்பட்ட ஒரு அண்ட கருவை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். இதை இந்த அண்டக்கருவை நீங்கள் முறையாக செய்து வச்சுக்கிட்டிங்கன்னா சகல விதமான சித்துக்களுக்கு இதை நீங்கள் வந்து பயன்படுத்தலாம்னு சொல்லி சித்திர நூட்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதாவது அஷ்டகர்ம சித்துக்கள் முதல் Arulvakku குறி சொல்கிறதுலேருந்து, தேவதா உபாசனையிலேருந்து, இந்த குட்டி Kurali, Yatchini, Jin, Mohini, டாகினி, ராகினி இப்படி சொல்லக்கூடிய எண்ணற்ற தேவதைகளையும் மிக விரைவில் வசப்படுத்தி தரும். ரெண்டாவது இது இதனுடைய ஆற்றல்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா நம்ம சொல்லிகிட்டே போகலாம்னு சொல்லி சித்தர்கள் நூட்களிலே குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்படியான ரொம்ப அற்புதமான ஒரு கரு தான் அந்த அண்டக்கரு. சரிங்களா? சரி, இது எப்படி பண்ணணும், என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இதை வந்து கிரகண நேரத்தில் தான் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? கிரகண நேரத்தில் நீங்கள் முதல்ல என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சிப்பி சதை ஐந்து சேர் எடுத்து ஒரு மண் பாண்டத்தில் இட்டு உல்லாச சிறுநீர் மூன்று படி ஊற்றி நன்கு கலக்கி அதற்குள்ள அஞ்சன பாடானம், தொட்டி பாடானம், வெள்ளை பாடானம், கௌரி, வீரம், மனோசிலை, தீமுருகல் பாடானம், சங்கு பாடானம் இது எல்லாத்தையும் வந்து என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா வகைக்கு அரை பழம் வந்து நல்லா நுணுக்கி அதோடு சேர்த்து எட்டி விதைத்தூள் இதுவும் நல்லா சேர்த்து நல்லா வந்து நல்லா நல்லா ஒன்றோட ஒன்று வந்து நல்லா கலந்துக்கணும். சரிங்களா? நல்லா கலந்து அதற்கு மேலே வந்து இன்னொரு ஒரு ஆனைக்கண் பட்ட சட்டியை வச்சுட்டு நல்லா சீல் செய்து இதை வந்து குழி தோண்டி பூமிக்குள்ளே வந்துட்டு புதைச்சிடணும். குழி தோண்டி பூமிக்குள்ளே புதைச்சிட்டு நல்லா பதமானதுக்கப்புறம் மீண்டும் அதை வந்து எடுத்து அதை வந்து அடுப்பில் ஏற்றி ஆமணக்கு விறகுனால், சரிங்களா, நல்லா நெருப்பு கூட்டி நல்லா வந்துட்டு மெழுகு பதத்தில் வர்ற அளவுக்கு நல்லா வந்துட்டு அதை வந்துட்டு நீங்கள் நல்லா இது பண்ணிக்கணும். சரிங்களா? நல்லா எரிச்சதுக்கப்புறம் புடம் போட்டு எடுத்து நல்லா மெழுகு பதத்தில் இருக்கும். அந்த பதத்தில் வந்து இதை வந்து எடுக்கணும். அதை அதை வந்து எடுத்து அது கூடயே வந்து என்ன சொல்லி கேட்டிங்கன்னா, மதலை மேல் பூக்கும் பூ, அது கூட வந்து ஒரிஜினல் புனுகு, இதெல்லாத்தையும் நல்லா சேர்த்து இதெல்லாம் நல்லா கலந்துக்கிட்டு இது கூடயே வந்து என்ன சொல்லி கேட்டிங்கன்னா சூடச்சுண்ணம், இதையும் வந்துட்டு என்ன சொல்லி கேட்டிங்கன்னா அதோடு சேர்த்து நல்லா வந்து கலந்துக்கணும். கலந்துக்கிட்டு இது கூடயே வந்து அண்டச்சுண்ணம், இதை வந்து எப்படி செய்யணுங்கிறது இதுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோவில் கொடுத்துருக்கிறேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அந்த அண்டச்சுண்ணத்தை வந்துட்டு சேர்த்து இதை வந்து நல்லா வந்துட்டு கலந்துக்கணும். சரிங்களா? கல்வத்தில் வச்சு நல்லா வந்து அரைச்சி இதை எடுத்து ஒரு பத்திரமா வந்து ஒரு சிம்மில் வந்து பதனப்படுத்தணும். பதனப்படுத்தி ஒரு இருபத்தி ஒரு நாட்கள், சரிங்களா, ஒரு சுத்தமான இடத்துல நல்லா வந்து என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதிர்வலைகள் வந்து நல்லா வரக்கூடிய இடமா இருக்க இருக்கணும். அதாவது வந்து இந்த பூமியினுடைய மின்காந்த அலைகள் வந்து நல்லா வந்து வரக்கூடிய இடமா இருக்கணும். இப்போ அந்த இடமா பார்த்து அந்த இடத்துல வந்து நீங்கள் முறையாக இதை வந்து பத்திரமா வச்சிடணும். பத்திரமா வச்சுட்டு இருபத்தி ஒரு நாட்கள் அதுக்கு ஏதாவது வந்து பூஜைகள் இல்லை அதுக்கு ஏதாவது வந்துட்டு முறைகள் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக செய்யலாம். அந்த பூஜை முறைகள்லாம் நான் இனி அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஏன்னா அதெல்லாம் வந்து மறைமுகமாக வந்து வைக்கப்பட்டிருக்கு. அதனால் உங்களுக்கு நான் போக போக உங்களுக்கு நான் வந்துட்டு அதை நான் சொல்லித்தரேன். சரிங்களா? இப்போ அந்த மாதிரி வந்து அதற்குண்டான பூஜை முறைகளை இருபத்தி ஒரு நாள் கொடுத்து நீங்கள் முறையாக வந்துட்டு இந்த அண்ட கருவை எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா அஷ்டகர்ம சித்துக்கள் முதல் அநேக சித்துக்களை எண்ணற்ற சித்துக்களை வந்து ரொம்ப அதிவேகத்தில் செய்யலாம்னு சொல்லி சித்திர நூட்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Shakti Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குரு வாழ்க, குருவே துணை.